ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினம் ஒரு நாமாவளியை சிந்திச்சுருக்கோம். இன்றைய தினம் முந்நூற்றி இருபத்தி ஓராவது நாமாவளியாக ஓம் ஜனலோச்சன சோபனாய நமஹ. முருகப்பெருமான இந்த நாமாவளி உலக மக்களின் கண்களுக்கு ஆனந்தம் அளிப்பவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. சோபனம் அப்படின்னா காந்தி, அழகு. முருகனுடைய பேரழகெல்லாம் வர்ணித்தது. பல நாமாவளிகள் அவ்வளோ அழகாக அவருடைய திருமேனியெல்லாம் வர்ணித்தது. அப்படி அந்த திருமேனியை பார்க்கக்கூடிய அந்த மக்கள், அதாவது உயர்ந்த சான்றோர்களாக ஞானிகளாக இருக்கக்கூடிய அவளுடைய கண்களுக்கு அவ்வளோ ஒரு ஆனந்தம் அளிக்கக்கூடியதாக இருக்குமா. அடியார்கள் எல்லாம் தன்னுடைய உள்ளத்தில் இறைவனுடைய உருவத்தை பார்த்து அழகாக வர்ணிப்பா. கண்கள் இரண்டும் அவன் கழல் பணிந்து களிப்பன ஆகாதே அப்படின்னு அந்த இறைவனுடைய திருமேனியை ரசிக்க ரசிக்க அவ்வளோ ஆனந்தம் கிடைக்குமா. அப்போ அந்த கண்ணை வைத்து ஏன் சுவாமி இந்த இடத்துல சொல்கிறார் அப்படின்னா, கண் தான் நமக்கு இயற்கையான ஆனந்த பரவசத்தை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு வஸ்து. ஐம்புலன்களில் கண்ணுக்கு அவ்வளோ ஒரு சக்தி உண்டு. அதனால்தான் கண்ணிற்கு அணிகலம் கண்ணோட்டம் அஃது இன்றேல் புண் என்று உணரப்படும்ன்றார். ஒரு மனிதனுடைய கண் பார்வையை பார்த்தா அவனுடைய கருணை அந்த கண் வழியாக தெரியணும். அப்போ தான் அது கண், அப்படி இல்லைன்னா அது புண்ணாக கருதப்படும் அப்படின்னு வள்ளுவ பெருந்தகை சொல்கிறார். இறைவனுடைய கண் பார்வை நமக்கு எல்லா பாக்கியத்தையும் கொடுத்துரும். அதனால்தான் வலது கண் சூரியன், இடது கண் சந்திரன், நெற்றி கண் நெருப்பு, ஞானத்தை கொடுக்கக்கூடியது. அப்படி அந்த முக்கண்ணாலையும் எல்லா உயிர்களையும் காக்கக்கூடிய அந்த பரம்பொருளை இந்த ஜீவன் உலக மக்கள் கண்களால் அவர் அலங்காரங்கள் அபிஷேகங்கள் எல்லாம் கண்டு களிக்கும் பொழுது அவளுக்கு எப்பேற்பட்ட ஆனந்தம் கிடைக்கும் அப்படின்னா, அதை வந்து வார்த்தைகளால் வர்ணிக்க முடியாத ஆனந்தம் கிடைக்கும். அதை ஞானிகள் எல்லாம் தன்னுடைய உள் உணர்வாக அனுபவிப்பார். ஞானிகளுக்கு இறைவனே காட்சி கொடுப்பார், திருக்காட்சி கொடுத்து அவளுக்கு அந்த ஆனந்தத்தை கொடுப்பாராம். அப்படி இறைவனுடைய அந்த திருவிளையாடல்களில் அவருடைய சோபனம் அழகானது, அவருடைய காந்தி பிரகாசமானது உலக மக்களின் கண்களுக்கு ஆனந்தத்தை கொடுக்கக்கூடிய வஸ்துவாக இறைவன் இருக்கார் அப்படின்றத தான் இந்த நாமாவளி அழகாக வர்ணிக்கிறது. ஓம் ஜனலோச்சன சோபனாய நமஹ. ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.